பாவம், நல்ல மனுஷன். இந்த பொன்னி பேச்ச கேட்டு வீடு எங்க இருக்கு அட்ரஸ் எங்க இருக்குன்னு வேற கேட்டுட்டோமே. ச்சே, என்ன நினைச்சாரோ, தப்பா நினைச்சிட்டாரு போல. ஷோ, வாழ்க்கையில மனுஷங்க மேல வர்றதும் கீழே வர்றதும் சகஜம் தானே. அவங்க என்னவோ நல்லா இருந்திருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, அதுக்காக அவங்க விக்கிறாங்க. நம்ம இதை புரியாம இவா சொல்லிட்டோன்ட்டு போய் கேட்டுட்டோம். ஷோ, இந்த பொன்னி பேச்ச நீ கேட்கவே கூடாது. ஒழுங்காதான் இருந்தா. அவ அப்பா அத்தாட்ட என்னைக்கு பேச ஆரம்பிச்சாலோ அன்னைக்கு பிடிச்ச சனி. நம்மளும் தெரியாம அவங்க வீட்டுக்கு வர போய் தொலைஞ்சிட்டோமே. ச்சே.
எங்க என்னங்க தூங்கிட்டீங்களா? இல்லையே, முழிச்சானே இருக்காரு. என்னங்க பேசுறது காதுல கேக்குது என்ன? துட்டை கொடுத்துட்டீங்களா?
உனக்கு தேவையில்லை, பேசாம வாயை மூட்டிரி. பயங்கர கடுப்புல இருக்கேன், எதையாவது பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்கிறாத. உன் வேலை என்னவோ அதுவே பாரு.
நீங்க கோவப்பட்டாலும் எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை. விசாரிச்சுதானே கொடுத்தீங்க. நல்ல இடம் தானங்க.
ஏய், என்னடி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க? உன் அப்பா என்னவோ பெரிய நல்லவன் மாதிரி ஊர் சுத்தலாம் ஆட்டோ போட்டுட்டு திரியுதான். அவன் சொல்லுவான், நீ ஏன்டா அடுக? இங்க பாரு, உன் அப்பா பேச்ச கேட்டு இருக்கேன்னா அப்படியே அங்கேயே போய் இருந்துக்க. இங்க இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. என் பேச்ச கேட்டு இருக்கிறதா மட்டும் நீங்க இருந்தா போதும். இல்லாட்டி போ, உன் வீட்லயே போய் இருப்ப. வந்துட்டா அப்பன் சொன்னானா இப்ப கேட்டாலாம். இங்க பாரு, விசாரிச்ச வரைக்கும் நல்ல ஆளுக, பேசி பார்த்தாதான் தெரியும். வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு என்னமோ உளறிட்டு இருக்கிற கதை. நல்ல ஆளுக, அவங்க நல்லா இருந்தவங்க, இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. அதுக்காக தான் இடத்த விற்காங்களே தவிர வேற எதுக்கும் இல்ல. உன் பேச்ச கேட்டு அவர்கிட்ட வீடு எங்க இருக்கு கூடு எங்க இருக்குன்னு கேட்டு அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. உன்னையெல்லாம் ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. ஏய், இந்த கடையை தொடங்கி நான் ஓஹோன்னு வந்து காமிக்கிறேன் பாரு. உன் அப்பா என்னமோ நினைச்சான், உன்கிட்ட சொல்லி இந்த கடையை வாங்க விடாமாக்கி நான் கஷ்டப்படணும்னு. அதெல்லாம் அவன் கனவுல நினைச்சாலும் முடியாது. உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய். எனக்கு இந்த கணக்கு வழக்கெல்லாம் அந்த அளவு பார்க்க வராது. கடையை திறந்தாலும் கணக்கு வழக்கு பாக்குற வேலையாவது நீ பாத்துக்க. அதுக்குன்னு மாசம் மாசம் சம்பளம்னாலும் தந்துடுறேன். என்ன?
என்னங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சம்பளம் தரதுக்கு நான் என்ன அடுத்த ஆளா? ஏதோ அப்பா சொன்னாரு, அவரு விசாரிக்காம சொல்ல மாட்டாரு, அதுதான் சொன்னேனே தவிர நீங்க நல்லா வரக்கூடாது அப்படிங்கிற எந்த எண்ணமும் எனக்கு கிடையாதுங்க. ஏங்க இப்படி தப்பாவே என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, கோபத்துல வார்த்தையை விடாதீங்க சொல்லிட்டேன். எங்க அப்பா வீட்லயே இருக்கணும்னா நான் எதுக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணணும்? கல்யாணம் பண்ணி நான் எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா? மனசால அம்மா அப்பா பார்க்க முடியலையே, வைக்க முடியலையே. நான் எதுக்கு உங்களோட குழந்தை வேண்டாம் வேண்டாம்னு சொல்றேன்? இந்தா துளசி அக்காக்கு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு. அவங்க அம்மா அப்பா நிக்காங்க பக்கத்துல பக்க பலமா. எனக்கு யார் இருக்காங்க? அம்மா அப்பா பேசுறதே இல்ல. இப்பதான் ஏதோ பேசுறாங்க, அந்த ஒரு சந்தோஷம் தான் எனக்கு.
ஓஹோ, இப்ப எல்லாம் புரியுது உன் சுயநலம். குழந்தை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் இதுதானா? உன் அப்பா அம்மா பேசுனா குழந்தை பெத்துக்கணும், உன் அப்பா அம்மா பேசலைன்னா குழந்தை பெத்துக்கிட கூடாது, அப்படிதானே? அப்ப நீ அப்ப கூட என்ன யோசிக்கல, உன் அப்பா அத்தாதான் யோசிச்சுட்டு இருக்க. அப்ப எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த? உன் வீட்லயே கிடக்க வேண்டியதுதானே?
நான் அப்படி சொல்ல வரல, எதையுமே தப்பாவே எடுத்துக்கிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடங்க. எங்க வீட்டுல எனக்கு ஒரு நல்ல விசேஷம்னா நமக்கு நடக்கிற முதல் விசேஷம் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா நடத்துறது எப்படி இருக்கு? யாருக்குமே கல்யாணத்துக்கு எங்க வீட்டுல இருந்து யாரும் வரல. அது என் மனசுல இன்னும் ஆறாத வடுவா இருக்கு. இன்னும் நம்ம பிள்ளை குட்டி நானா எப்பவும் அதுக்கு ஆச்சி தாத்தா தெரியாமே ஆயிடக்கூடாதே. அதனால எல்லாரும் பேசி குடும்பம் ஒத்துமை ஆகட்டு, அதுக்கப்புறம் நம்ம குழந்தைய பத்தி யோசிக்கலாம் தான் நினைச்சிட்டு இருக்கேனே தவிர உங்களை யோசிக்காம நான் ஒண்ணும் இல்லைங்க.
அடேங்கப்பா, நல்லா தான் சமாளிக்க. சாமர்த்தியக்காரி தான் நீ. ஏதோ சொல்லுவாங்களே, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஊட்டாம எந்திப்பாங்கன்னு. அந்த மாதிரி அங்கிட்டும் வேணும் இங்கிட்டும் வேணும்ட்டு அழகா பேசுற. ஆனா இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என் குழந்தைங்களுக்கு ஒரு தாத்தா ஒரு பாட்டி தான், வேற யாரும் கிடையாது. அதை புரிஞ்சுக்க. பேசுவாங்களாம், அதுக்கப்புறம் தான் குழந்தை பெத்துக்கணுமா. வந்துட்டா. சாப்பாடெல்லாம் தடபுடலா இருக்கு, சப்பாத்தி கூட சிக்கன் கிரேவிலாம் இருக்கு. என்ன உன் மகன் ரொம்ப உழைச்சு கலப்பா வருவான், சிக்கன் கிரேவிலாம் வச்சு நல்ல தெம்பா அனுப்பணும்னு வச்சிருக்கியோ?
ஆமாங்க, என் பிள்ளை இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்குதான் வேலைக்கு போயிருக்கான். அவனுக்கு வாய்க்கு ருசியா என்ன செஞ்சு கொடுக்க வேண்டாம், அப்பதானே உங்க கூட தினமும் ஆபீஸ் வருவான். என் பிள்ளை பாவம் உழைச்சு களைச்சு முகம்லாம் பாருங்க கருத்து இருண்டு போய் இருக்கு. ஏசிலே வளர்ந்த பையன் என்ன பண்ண, அங்க வெளியெல்லாம் வேலையெல்லாம் விடாதீங்க, அவன் எல்லாம் கத்துக்கிட்டும் அவனே பாத்துக்கிடுவான்.
ஏய் உனக்கே ஒரு இல்லடி, இவ்வளவு வருஷமா உழைக்கிறேன், எனக்கு ஸ்பெஷலா நீ என்னைக்கும் பண்ணது இல்ல. ஒரு பர்த்டே வந்தா ஸ்பெஷலா பண்ணுவ, வெட்டிங் டேனா ஸ்பெஷல், அப்புறம் எனக்கு எதுவுமே நீ பண்ணிட்டு இல்ல. ஒரே ஒரு நாள் தான் உன் மகன் வேலைக்கு வந்திருக்கான். ஃபுல் நான்வெஜ் தான், என்ன நல்லா இருக்கு.
மட்டன் சூப்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அடுப்புல வச்சிருந்தேன், இந்த எடுத்துட்டு வரேன், பொறுமையா சாப்பிடுங்க.
டேய் இங்க பத்தியா கூத்த, தினம் தினம் சமைச்சு கொடுக்குற என்ன கவனிக்க மாட்டேங்க உங்க அம்மா. ஒரு நாள் வேலைக்கு வந்திருக்கே தலைகால் புரியாம நடக்கிற பத்தியா? அப்ப நீ மட்டும் டெய்லி வேலைக்கு போன, வீட்டுல தடப்பட சமையல் தான். இதுக்காகவே நீ தினம் தினம் வேலைக்கு வந்தே ஆகணும். அப்புறம் விக்ரம், எல்லா ஒர்க்கும் நான் சொல்லி கொடுத்தா நீ கத்துக்கணும்னு இருக்கக்கூடாது, சரியா? நான் மேக்ஸிமம் 1 மந்த் தான் உன் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் தான். அதுக்குள்ள நீயா நான் செய்யறதை பார்த்து கத்துக்கணும், சரியா? கஸ்டமர்ஸ் எப்படி பேசணும், எந்த மாதிரி இது பண்ணணும், மார்க்கெட்டிங் இருக்கு, மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு என்ன மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுக்கணும், அப்புறம் ஆடிட்டிங், செக்கிங், அக்கௌண்ட்ஸ் எல்லாமே நீயே பாத்துக்கணும், சரியா? ஆள் இருக்காங்க, இருந்தாலும் எல்லா விஷயமும் நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன பாரு, அக்கௌண்ட்ஸ்னாலும் பாத்துப்பேன், ஆடிட்டிங்னாலும் நான் பாத்துப்பேன், மார்க்கெட்டிங் கூட நான் பாத்துக்கிறேன்டா. என்ன நம்ம உடம்புக்கு தான் செட் ஆக மாட்டேங்குது. யா ஷோர்ப்பா, எல்லா ஒர்க்கும் நானே கத்துக்கிடுவேன். கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் பரவாயில்லப்பா, மேனேஜ் பண்ணிப்பேன். 1 மந்த் என்னப்பா, 10 டேஸ்ல பாருங்க ஒர்க்கை ஃபுல்லா நான் படிச்சு உங்களை வீட்டுல ரெஸ்டா இருக்கிறதுல என் பேரு விக்ரம் இல்ல. என்ன மருமகள சாப்பிட்டியம்மா?
ஆமா மாமா, நீங்க வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடணும்னு நினைச்சோம். அத்தை மாத்திரை போடணும், அதனால சீக்கிரம் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னு சொன்னாங்க. அதனால ரெண்டு பேரும் சாப்பிட்டோம் மாமா. மாமா சப்பாத்தி ஒண்ணு கூட வைக்கட்டுமா?
இல்லம்மா வேண்டாம், யாருக்குமே உங்க அத்தை 3 சப்பாத்தி வச்சிருக்கா, 3 சப்பாத்தினா என்னால சாப்பிடவே முடியாது. மேக்சிமம் ரெண்டே ரெண்டு தான் போதும், இதே வயிறு ஃபுல்லா இருக்கு. விக்ரமுக்கு வேணா சப்பாத்தி வச்சு கொடுமா, அவனுக்கு சிக்கன் கிரேவி சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். நாளைக்கும் விக்ரம சீக்கிரம் எழுப்பி விட்டுரு. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் 41 நாள் தொடர்ந்து பண்ணோம்னு வையேன், அதுவே நம்ம பழக்கம் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம அவனை காலையில எழுப்பி விட்டுரு. முடிஞ்ச ஒரு 5:30 கூட எழுப்பி விட்டுறேன், சரியா? அது கூட வாக்கிங்க்கு நான் ஒத்தையில தான் போறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்ல. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்னங்க?
அப்ப நாளையில இருந்து 5:30 மணிக்கு அப்படி எழுப்பி விடுவேன். மாமா பாவம் ஒத்தையில வாக்கிங் போறாராம். நீங்களும் கொஞ்சம் கூட போயிட்டு வந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். மாமாக்கும் கம்பெனி கொடுத்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் 5:30 மணிக்கு, 5:30 மணிக்கே எழுப்பணும். ஒரேடியா 4 மணிக்கு எழுப்பி விட்டா இன்னும் நல்லா இருக்கும்ல. போடிங்க, அப்பா சொல்றாருன்னு எழுப்பி விட்டுட்டு போயிடாத. தூங்குறதுதான் ஒரு ரிலாக்ஸ். நான் எப்ப போல 7 o'clock இல்ல 8 o'clock தான் கிளம்புவேன். அப்பா 9:30க்கு தானே கிளம்புவாரு. அதுக்குள்ள நான் ரெடி ஆயிருவேன். போதுமா? அப்பா பேச்ச கேட்டு 5:30 எழுப்புனேன், 5 o'clock எழுப்புனேன்னு வச்சுக்கேன், நைட்டு ஃபுல்லா தூங்கிட மாட்டேன், பாத்துக்க.
இல்லாட்டா தூங்க விட்டுவீங்கல்ல. எனக்கு முழிப்பு வந்துட்டுனா 5:30, முழிப்பு வரலைன்னா 7 o'clock. Okay.
அதையும் பார்க்கலாம். சரி சரி, நம்ம பாட்டு விஷயத்துக்கு வருவோம். உனக்கு ஹாஃப் சாரி அந்த ஸ்டெப்புக்கு அடியில வச்சிருக்கேன், எடுத்துக்க சரியா? டான்ஸும் ஆடுவில்ல? கண்டிப்பா டான்ஸ் ஆடணும், இல்ல நடக்கிறதே வேற.
டான்ஸா? டான்ஸ்லாம் எனக்கு ஆடவே வராதுங்க. பாப்போம். சரி, நீங்க சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மாடியில போய் இருங்க. நான் ஹாஃப் சாரி மாத்திட்டு வர்றேன். அத்தை மாமா தூங்குனதுக்கு அப்புறம்.
ஓகே டன். சீக்கிரம் வந்துடு, ரொம்ப லேட் ஆகாத. ஓகே.
டான்ஸ் தானே பாருங்க, நீங்க எதிர்பார்க்காத விட அழகா ஆட போறேன். டான்ஸ்னா எனக்கு தெரியாது. சரி, நம்ம வீட்டுக்காரர் ஆசையை கேட்கறாருங்கிறதுக்காக யூடியூப்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்து டான்ஸ் ஆடி பழகிட்டேன். <laughs> உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கணுங்கிறதுக்காக தான் டான்ஸ் ஆட தெரியாதுன்னு சொல்றேன். எனக்கு மேல பாருங்க, உண்மையிலே பார்ட்டியா தான் இருக்கும்.
இப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருந்தோம் டைம் போறதே தெரியாது. நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு மேல போய் ரிலாக்ஸா இருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அத்தை மாமா தூங்கிடுவாங்க. வர்றேன்.
டான்ஸ் கண்டிப்பா ஆடணும். ஆட தெரியலன்னா நான் 2 ஸ்டெப் சொல்லி கொடுக்கேன், அது ஆடு. ஓகே?
அதெல்லாம் சரி, நான் டான்ஸ் ஆடினா உங்க மொபைலை முதல்ல கீழே வச்சுட்டு போங்க. நீங்க போட்டோ ஷூட் எடுத்து பொண்ணுக்கு அனுப்புனா அனுப்பிடுவீங்க. அவ என்ன கிண்டல் பண்ணுவா. உங்களை பத்தி எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்க வேண்டியது, வீடியோ எடுக்க வேண்டியது.
அதெல்லாம் முடியாது. போன் கொண்டுட்டு தான் போவேன், வீடியோ எடுக்க தான் செய்வேன். இதெல்லாம் நம்ம லைஃப்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸ்ல எப்பவும் பாத்துக்கலாம். நாளைக்கே நம்ம குழந்தை பிறந்தா கூட பாரு உங்க அம்மா எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுதான்னு காமிக்கலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அப்படின்னா டான்ஸ் ஆட மாட்டேன். போனை நீங்க முதல்ல என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, சரியா?
சரி, போனை நம்ம ரூம்ல வச்சுட்டு போறேன். போதுமா? நீ டான்ஸ் ஆனாலே எனக்கு போதும். நீங்க போங்க, ஹாஃப் அன் ஹவர்ல மேல வந்துருவேன்னு சொன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆச்சு, இன்னும் காணும். ஒருவேளை தூங்கிருப்பாளோ? இருக்கலாம். டான்ஸ் ஆட சொல்றேன், அதனால தூங்கிருவோம்னு நினைச்சு தூங்கிருப்பா. சரி சரி, 10 நிமிஷம் பாப்போம். இல்லாட்டா தூக்கத்தை தெளி வச்சிட வேண்டியதான். முத்தம் போடாதே சத்தம் போடாதே வித்தம் வீணானதே காதலே காதலே.
விக்ரம், நான் ரெடி. ஆனா நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன். உங்க கண்ணை மூடினா மட்டும்தான் நான் மேல வருவேன். கண்ணை மூடுங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க. முன்னாடி ஹாஃப் சாரி கட்டவே தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஹாஃப் சாரி கட்ட ஒரு மாதிரியா இருக்கு. அத்தை மாமா தூங்க லேட் ஆச்சு, அதான் வர இவ்வளவு நேரம். கண்ணை மூடுங்க.
என்ன கண்ணை மூடணுமா? கண்ணெல்லாம் ஒண்ணும் மூட முடியாது. ஹாஃப் சாரி கட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றேன், கண்ணை மூடுங்க. அதெல்லாம் முடியாது, நீ முத வா.
அதெல்லாம் முடியவே முடியாது. உங்களுக்காக நான் யூடியூப் பார்த்து டான்ஸ் பிராக்டிஸ் மத்தியானம் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பாட்டுக்கு டான்ஸ் சூப்பரா ஆடுவேன்னு நினைக்கிறேன். நீங்க கண்ணை மூணா மட்டும்தான் வருவேன்.
ஷோ, ஏம்மா இப்படி பண்ற? சரி சீக்கிரம் வா.
விக்ரம் பாருங்க எப்படி இருக்கு நீங்க வாங்கி தந்த half sorry.
Wow, super super, செமையா இருக்கு பூமாரி. பிளவுஸ் எல்லாம் எவ்வளவு ஃபிட்டா இருக்கு பாத்தியா? என் கண் அளவு எப்படி இருந்திருக்கு பாத்தியா? செமையா இருக்கு. சரி சரி, டான்ஸ் ஆடிரு.
கண்டிப்பா உங்களுக்காக கொஞ்சம் நான் கத்துக்கிட்ட dance. Okay, start the music.
ஏய் சூப்பர் சூப்பர், ஏன் கண்ணே பட்டும் போல இருக்கு. என்ன டான்ஸ்? டான்ஸ் ஆடுறதுலே இருந்தேன்னா போய் தானே. சூப்பரா இருக்கு பூமாரி. ஐயோ, என்னோட கனவு நினைவேறிட்டு. செம செம.
முடியலங்க. அப்பா
சரி சரி, இந்த தண்ணி குடி. என் செல்லம், என் தங்கம்.
தயவு செஞ்சு இனிமே டான்ஸ் ஆடு பாட்டு பாடுன்னு சொல்லாதீங்க. எனக்கு அதெல்லாம் வராது. அப்பா முடியல. நான் இன்னைக்கு டான்ஸ் ஆடி இருக்கல, நாளைக்கு நீங்க டான்ஸ் ஆடணும், சரியா?
பூமாரி, எனக்கு டான்ஸ்லாம் ஆட தெரியாது. நான் சொன்னேங்கிறதுக்காக எவ்வளவு எஃபெக்ட் போட்டு டான்ஸ்லாம் பிராக்டிஸ் பண்ணி ஆடிருக்க. You are great great Poomari. I like you dear.
இப்படி எல்லாம் சொல்லி சமாளிக்க கூடாது. என் புருஷன் ஆசைப்பட்டு கேட்டாருங்கிறதுக்காக எனக்கு வராத டான்ஸ் ஆடி பிராக்டிஸ் எடுத்து ஆடி இருக்கேன். அது மாதிரி உங்க பொண்டாட்டி ஆசைப்படுறேன், நீங்க டான்ஸ் ஆட மாட்டேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் போங்குப்பா, முடியாது. நீங்களும் ஆடியே ஆகணும்.
எனக்கு டான்ஸ்லாம் ஆட வராது. வேணா அதுக்கு பதிலா நாளைக்கு ஈவினிங் சீக்கிரம் வந்துடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் மால் போலாமா?
சரி. ஆட தெரியாதவங்களுக்கு தேரு கோணம்னு சொன்ன மாதிரி ஆடதுக்கு பதிலா வெளியே கூட்டு போறேன்னு சொல்றீங்க. சரி சரி, நானும் வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ரெண்டு சேர்ந்து எங்கேயுமே போனது இல்லையே. கண்டிப்பா நாளைக்கு போலாம் விக்ரம்.
ஆனா நாளைக்கு நீ இப்படி வரக்கூடாது. நாளைக்கு நல்ல பேண்ட் ஷர்ட் இல்ல டி ஷர்ட் ஜீன் இந்த மாதிரி தான் என் கூட போட்டு வரணும். ஓகே?
என்ன விக்ரம் எல்லாம் வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க. எனக்கு பேண்ட் சட்டை எல்லாம் போட்டு பழக்கமே இல்ல. எனக்கெல்லாம் நல்லாவே இருக்காது. வேணாமே, சுடிதார் வேணா போட்டுட்டு வரேன்.
அதெல்லாம் முடியாது. உன்னை ஹாஃப் சாரில பாத்துட்டேன், சுடிதார்ல பாத்துட்டேன், சாரில பாத்துட்டேன். உன்னை இன்னும் பேண்ட் ஷர்ட்ல மட்டும் தான் நான் பாக்கல. பேண்ட் ஷர்ட் நீ நாளைக்கு போட்டே ஆகணும். அப்படி ஸ்டைலா போயிட்டு வருவோமே. என்ன நமக்கு என்ன வயசாயிட்டு பாரு, ஷாப்பிங் மால்ல எவ்வளவு பேர் எவ்வளவு விதவிதமா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போறாங்கன்னு. ஒண்ணும் இல்ல பூமாரி, நாளைக்கு நீ பேண்ட் ஷர்ட் தான் போடுற. ஓகே? நான் ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா பேண்ட் ஷர்ட் எடுத்து தான் இன்னைக்கு வந்தேன்.
இந்த சரியான ஆளுதான். எல்லாம் பிளான் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கியே. சரி வாங்க போலாம். அத்தை மாமாவும் திடீர்னு கிளம்பி வந்தாலும் வந்துருவாங்க.
எங்க மாடியில ஏதோ பாட்டு சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்ல, உங்களுக்கு கேட்கல?
கேக்குது பாட்டு சவுண்டு. விக்ரம் தான் அதை பாட்டு போட்டு போனா இருக்கும். சின்னஞ்சிறுசுக எதுவும் ஆடிட்டு பாடிட்டு இருக்கோம். நமக்கு எதுக்கு? நம்மளும் கல்யாண புதுசுல இப்படித்தானே. கல்யாண நாள் பார்த்து கொள்ளலாமா, கையோடு கை சேர்த்து அல்லலாமா, செல்லாத இடம் சேர்த்து செல்லலாமா. இந்த பாட்டுக்கு ரெண்டோ டான்ஸ் ஆடணும், ஞாபகம் இருக்கா?
வாங்க, வெக்கமா இருக்கு இப்ப நினைச்சாலும். ஏங்க அந்த காலத்துல அது ஒரு சந்தோஷம் தான் பாத்தீங்களா? படத்துக்கு போறது, கடற்கரைக்கு போறது, இதெல்லாம் நல்லா இருந்துச்சு பாத்தீங்களா? கல்யாணம் ஆன புதுசுல என்ஜாய் பண்ணாதான். அதுக்கப்புறமும் சந்தோஷம் இல்லாம இல்ல, குழந்தை குட்டின்னு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு மனுஷனுக்கு ஒவ்வொரு சந்தோஷம். ஆனா கல்யாணம் ஆன புதுசுல நடக்கிற சந்தோஷங்கிட்ட எந்த பொண்ணாலையும் சரி மறக்கவே முடியாதுங்க.
சரி, இவ்வளவு வருஷம் கழிச்சு இது கேட்கறது தப்புதான், இருந்தாலும் கேக்குறேன். உனக்கு என்ன பார்த்தோன்னே பிடிச்சிட்ட, எதனால?
உங்களை நான் எங்கெங்க பார்த்தேன்? எங்க வீட்டுல கண்ணாடி தான் காமிச்சாங்க. இதுலதான் மாப்பிள்ளை அந்த இருக்காரு பாரு அப்படின்னு. உங்களை கண்ணாடியில தான் நான் பார்த்தேன். அது கூட கிளியரா பார்க்கல பயத்துல. நீங்க கம்பீரமா பேசுனீங்க பாத்தீங்களா? உங்க பொண்ணை கொடுங்க, நல்லபடியா நான் பாத்துப்பேன். நீங்க பாக்குறத விட 100 மடங்கு உங்க பொண்ணை ராணி மாதிரி நான் வச்சுப்பேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தையில தான் மயங்கிட்டேங்க.
ஆமா, இப்ப மாதிரியா நம்ம காலத்துல மாப்பிளையும் பொண்ணும் பார்த்து பேசிக்கிட்டே மாட்டாங்களே. கல்யாணத்துக்கு பார்த்தா உண்டு, சிலவங்களுக்கு கல்யாணத்துல பாக்கிறதுக்கு பாக்கியமும் கிடையாது. எல்லாம் முதல்ல இரவு அன்னைக்குதான். என் குரல்ல மயங்கினதா? பரவாயில்ல, என் பேச்சையும் நம்பி என் பின்னாடி வந்திருக்கிய, பெரிய விஷயம்தான்.